பட்டுக்கோட்டையில் நகராட்சி நிர்வாகத்தினர் கொட்டப்படும் குப்பை கிடங்கில் திடீர் தீ விபத்து பரபரப்பு. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி பண்ணவயல் சாலையில் அய்யனார் கோவில் எதிர்ப்புறம் ஓடக்கரை உள்ளது. இந்த ஓடக்கரையில் நகராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவதால் அது ஒரு குப்பை மேடாகவே மாறிவிட்டது. இந்நிலையில் அந்த குப்பை மேட்டில் இன்று இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீயானது மளமளவென பிடித்து எரியத் தொடங்கியது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே இது குறித்து பட்டுக்கோட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் குப்பை மேட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை சுமார் ஒரு மணி நேரம் போராடி அணைத்தனர். இந்த தீ விபத்தினால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டம் ஏற்பட்டது. இதனால் சாலையில் செல்லும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர்.